சார், தமிழகம் அயோத்தி போன்று மாறுவதில் தப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் சொல்லியிருக்காங்க.
கால அவகாசம் கால அவகாசம் எவ்வளவு சார்? திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுறது தவறு இல்லை, ராமராஜ்யம் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு.
வடமாநிலங்கள் வேண்டுமென்றால் அவர்கள் நினைத்த இது போன்ற செயல்கள், இது போன்ற காரியங்கள் ஈடேறலாம். தமிழகத்தை பொறுத்தளவில் நான் பலமுறை சொல்லியதுதான், ஜாதி மத இன மொழிகளுக்கு அப்பாற்பட்டு நடைபெறுகின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். இந்த மண் திராவிட மண், ராமானுஜர் வாழ்ந்த மண். ஆகவே இங்கே மத ஒற்றுமை, மத நல்லிணக்கம் பேணி காக்கப்படும். இது போன்ற செயல்களுக்கு நிச்சயம் தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அனைத்து தரப்பட்ட மக்களும் சகோதரர்களாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் என்பதை நண்பர் நயினார் நாகேந்திரனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இறை கொள்கை இறை கொள்கை என்பது சமாதானம் தான், சனாதானம் இல்லைன்னு நேற்று சொன்னீங்க. சனாதானத்தை எந்த கால
அது ஏன் அவ்வளவு சீரியஸா கேட்கறீங்க? கேட்கிற மாதிரி கேட்கலாமே சாதாரணமா. சொல்லுமா?
சனாதானத்தை எவ்வளவு சனாதானத்தை எவ்வளவு காலங்கள் ஆனாலும் அழிக்க முடியாதுன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
நாங்கள் எதையும் அழிக்க வேண்டும் என்று கூறவில்லை. எந்த ஒரு பொருளையும் மையப்படுத்தி மக்களை பிளவுபடுத்தக்கூடாது என்றுதான் கூறுகின்றோம். சமாதானம் என்ற வார்த்தை எவ்வளவு உயர்ந்த உயர்ந்த வார்த்தை தெரியுமா? சமாதானம் என்பது அனைத்து நிலையிலேயும் மக்களை சமன்படுத்துவது, மக்களுக்குள் பேதங்களை தவிர்ப்பது, உயர்ந்தோர் தாழ்ந்தோர், இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்ற சொற்றொடரை நீக்குகின்றதுதான் சமாதானம். ஆகவே சமாதானத்தை போற்றுகின்ற அரசு இந்த அரசு. சனாதானம் மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்துகின்ற போது அதை எதிர்க்கின்ற அரசு இந்த அரசு.
மதுரைக்கு திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து நாங்க பாஜகவுக்கு வந்து நட்பு ரீதியா தான் ஆதரவு கொடுத்தோம், அரசியல் ரீதியா ஆதரவு கொடுத்தோம்னு சொல்லி திரு முன்னாள் முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பின்வாங்குறான்னு நினைக்கிறீங்க?
அதாவது எப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு பார். அந்த காலத்தில் சொல்வார்கள், தரை பல்லிட்டி என்பார், தரையிலே அடிக்கின்ற பல்ட்டிக்கு பேர் தலை பல்ட்டி என்பார்கள், மேலே அடிக்கின்ற பல்ட்டிக்கு மேல் பல்ட்டி என்பார்கள். இவர்கள் அடிக்கின்ற பல்ட்டி ஆகாய பல்ட்டி. முதலிலே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்பவர் இந்த நீதிமன்ற ஒரு நீதிமன்ற நீதிபதியுடைய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அடுத்து வருகின்றவர் அன்பிற்கினிய அந்த கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கின்ற எங்கள் மாவட்டத்தை சார்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்கள் அடுத்து வருகின்றவர் அதில் ஏற்கனவே இருக்கின்ற நீதித்துறை என்ன சொல்லுகிறதோ அதை கையாள வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து வருகின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை எதிர்த்து ஒரு விதமான அயோத்தியை போல் கலவரம் விளைவி விளைவிக்கலாம் என்று கருதிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் காவல்துறையின் நடவடிக்கைக்கு உட்பட்ட போது அவரை சந்தித்து ஆதரவு தெரிவிக்கின்றார். அதே மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் உள்ளதை உள்ளதை போல் சொல்லுகின்ற வல்லமை பெற்ற செல்லூர் ராஜு அவர்கள் அது அவருடைய தனிப்பட்ட விஜயம் என்கிறார். அவருடைய நிலைப்பாடு ஒன்று. இப்படி ஆளாளுக்கு ஒரு கோணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த இயக்கம், அந்த இயக்கத்துடைய கொள்கை முழுவதுமாக பாரதிய ஜனதாவிடம் அடிமைப்படுத்தப்பட்டு விட்டது. ஊர்கூடி தேர்ந்தால்தான், வடம் ஒழுங்காக சென்றால்தான் நிலையை அடையும். இன்றைக்கு அதிமுகவுடைய நிலை அப்படி அல்ல. ஆகவே அந்த தேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிலை அடையாது என்பது இதுபோன்ற நிகழ்ச்சிகளே சான்று.
மதுரைக்கு திமுக இது எதிர்ப்பு தான் தெரிவிக்குது, நிறைய விஷயங்களை மதுரைக்கு எதிர்ப்பா தான் தெரிவித்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழிசை பேசியிருக்கிறாங்க. மதுரைக்கு துரோகம் இழைச்சிருக்கதா சொல்றாங்க.
அவங்க போனியா அவ்வளோமா அவங்க சொல்லியாச்சு.
சரி, இப்போ திருப்பரங்குன்றம் அந்த
உனக்கு எவ்வளவு பெரிய மேட்ரு
சமீபத்துல ஒரு காணொளி ஒண்ணு நல்லா வைரல் ஆயிருக்கு சார்.
திருப்பரங்குன்றத்துல நாங்க அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையா இருக்கோம்.
சார்
திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையா இருக்கும். ஆனா வெளியில இருந்து வரக்கூடிய ஆட்களால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க.
அது நீங்கள் தந்தி டிவி நான் மறுபடியும் மறுபடியும் அதை நல்லா பிரசுரிக்கணும். உண்மை அதுதானே. அங்கு பார்த்தால் இந்த பிரச்சனை அவர்கள் கையில் எடுத்த பிறகு கிரிவலம் என்பது அன்று தொட்டு இன்று வரையில் நடந்து கொண்டே இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் அந்த கிரிவலத்திலே பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த அரசு முழுமையான பாதுகாப்பு பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் கடையடைப்பு போராட்டம் என்று அறிவித்தார்கள். இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மக்களே திரண்டெழுந்து அந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே வெகுஜன விரோதி பட்டியலில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழகத்திலே இருக்கின்ற பாரதிய ஜனதா இதன் பிறகாவது விழித்துக் கொள்ள வேண்டும்.
சார் ஒரே ஒரு கேள்வி சார். சமீபத்துல இந்த திருவ சார் ஒரே ஒரு கேள்வி, இறுதியான கேள்வி.
நிறைய சொல்லிட்டம்பா, உறுதியான கேள்வியா இருக்கட்டும் அது.
இந்த திரு சார் இந்த ஒரு உங்க உங்க தொடர்பான ஒரு காணொளி ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
சீரியஸா கேட்கல, சிரிச்சுட்டே கேக்குறாங்க.
இந்த திருவொற்றியூர்ல நடந்தது.
அதுல பா இன்னொரு காணொலி இன்னொரு இன்னொரு காணொலியும் வைரல் ஆச்சு, அதை பத்தியும் பேசுங்க.
விஐபிகளுக்கு கோயில்கள்ல அதிக இல்ல சார், விஐபிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார் கோயில்கள்ல.
எல்லாருக்கும் தீப தரிசனம் காட்டினா சொல்ல இல்ல இல்ல செய்கைகள் எப்பொழுதுமே எப்படி வேண்டுமானாலும் திரித்து கூறப்படலாம். அன்றைய தினம் திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது ஆறு மணிக்குத்தான் அந்த கபாலம் திறந்தார்கள். மக்கள் முன்கூட்டியே கியூ வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். நாங்கள் செல்லுகின்ற போது அதிக நேரம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று கூறியவுடன் நான் அருகிலே சென்று கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்கள் இன்றைக்கு மாத்திரம் வருகை தந்திருக்கின்றார்கள். ஆகவே சற்று பொறுமையாகத்தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. உங்களுக்கு வேறு ஏதாவது வகையில் உதவி தேவைப்பட்டால் தண்ணீர் அல்லது வேறு ஏதாவது அதாவது இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு வேறு ஏதாவது மருத்துவ வசதிக்கு தேவைப்பட்டால் அல்லது பசி போன்ற மயக்கங்கள் இருந்தால் சொல்லுங்கள், அதற்கு உதவி செய்கிறோம். முடியவில்லை என்றால் வாருங்கள், நான் கூட உடன் அழைத்து செல்கிறேன் என்றுதான் கூறினேன். திரித்து கூறுவது அங்கொன்றும் இங்கொன்றும் வெட்டி பிட்டு பிட்டாக வெட்டினால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்றைக்கு வளர்ந்துவிட்ட விஞ்ஞான யுகத்திலே திருக்கோயில்களை பொறுத்தளவில் விஐபிகள் தரிசனம் அது இது என்பது அவர்களுடைய பணி நிமித்தத்தை பணியினுடைய அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப இந்த சூழல் அமைகின்றது. இதை முழுமையாக ஊடகங்கள் தான் நெகட்டிவாக வந்த விஷயத்தை பற்றி பேசுகின்ற போது பாசிட்டிவ் விஷயங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.